பிக் பாஸ் ஆரம்பிச்சதுக்கப்புறம் தான் சீரியல்களுக்கு கொஞ்சம் மவுஸை குறைச்சி பெருசாக ஒரு அட்டென்ஷன் கிடைக்காதுன்னு பார்த்தா இப்போவே இந்த வாரத்தில் வந்து பெருசாக சீரியல்லாம் காணோம். புதுசாக ஆரம்பிக்க வேண்டிய ஒரு சீரியல் இப்போதைக்கு வந்து உடனடியாக எடுத்து முடிக்கலங்கிறனாலையோ என்னவோ வந்து பார்த்தீங்கன்னா நாற்பத்தஞ்சு நிமிஷமாக இதுக்கப்புறமா வந்து ரெண்டு சீரியலை வந்து மாற்ற போகிறாங்க. ஐயனார் துணை அண்டு சிறகடிக்க ஆசைன்னு நினைக்கிறேன். ஸோ அதெல்லாம் மாற்ற போகிறாங்க. ஸோ அதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து இப்போ ஒரு பெரிய ட்விஸ்ட்டாக இருக்கும். பாண்டியன் ஸ்டோர்ஸ் ரெண்டு தான் வந்து நாற்பத்தஞ்சு நிமிஷமாக மாற்ற போகிறாங்க. அதுக்கு முன்னாடி இப்போ வந்து பார்த்தீங்கன்னா பாண்டியன் ஸ்டோர்ஸ் சீரியலில் கதிரையும் ராஜியும் பிரிக்கணும்னு கங்கணம் கட்டி அவங்க அம்மா வந்து கூப்பிட ராஜி தெள்ள தெளிவாக சொல்லிடுறாங்க, நான் என் கழுத்தில் வந்து தாலியை கட்டினது கதிர் தான், நாங்கள் லீகலாக கல்யாணம் முடிச்சவங்க, நான் அந்த வீட்டில் தான் இருப்பேன் அப்படின்ட்டு. ஆனால் அவங்க சொல்லியிருக்க வேண்டியது எனக்கு கதிரை பிடிச்சிருக்கு, இந்த வீட்டில் இருக்கணும் அப்படின்ட்டு. ஆனால் இவங்க அம்மா என்ன நினைப்பாங்க, டிவோர்ஸ் வேணும்னு கேட்குறாங்க, டிவோர்ஸுக்கு லாயரை கூப்பிடுவோன்னு கூப்பிட போகிறாங்க. இதுக்கு நடுவில் கதிர் வந்து தான் மனசில் இருக்க அன்பை காதலை வெளிப்படுத்தாமல் இருக்க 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 இப்போவுமே வந்து தான் கேட்கும் போது வந்து கேட்கும் போது உன் விருப்பம் போல பண்ணுன்னு பண்ண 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 நாளைக்கு அது ஒருதலை காதலோடு இவங்க நினச்சி இவங்க வீட்டை விட்டு போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. கதிர்ராஜி ஜோடியை எல்லாருக்கும் பிடிச்சிருக்கனாலே அதை பிரிக்க ட்ரை பண்ணுவாங்க. அதை பற்றி உங்க கருத்து என்னங்கிறத சொல்லிட்டு Idam Porul Now சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம மெயின் சேனலான இடம் பொருளில் ஃபுல் ஃபார்ம் வீடியோஸ் வரும், அதையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.